மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். இந்த வாரம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உறவுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்கள் உங்களை விட்டால் செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குமான்னா பெருசாக லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இது இல்லை. நல்லா பிஸ்னஸில் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த வாரம் பிஸ்னஸில் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது? அதுலேயும் ப பதினாறாம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகளை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஒரு ப்ரொமோஷனாக எதிர்பார்க்குறீங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. இந்த வாரம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கேஸ் இருக்குது அப்படின்னா வழக்குகளில் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ பெரிய லெவலில் இந்த வாரத்தில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். தைரியமாக தன்னம்பிக்கையாக இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இது எல்லாமே கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக நீங்கள் ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அடக்கி வாசிங்க. இதெல்லாமே இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கேது, ஐந்தாம் இடத்துல புதன். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்கு எஃபர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் குறைவு. ஸோ உங்களுடைய கரியரில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பார்க்குறது, நான் முதல்ல சொன்னதான், குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, எட்டாம் இடம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறது. தாயுடைய ஆதரவு நல்லா இருந்தாலும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பிரமாதமாக இல்லை. ஸோ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்குது. இம்யூனிட்டியை கூட்டுங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் துர்க்கையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.